ஹலோ மக்களே, பிரபஞ்சத்தின் ஆசிகள் உங்களை அடையட்டும். Sakthi_goodvibes ஆடியோ சேனலுக்கு உங்களை வரவேற்கும் நான் உங்கள் சக்தி. தொடர்ந்து கதைகளை கேட்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை தட்டி விட்டுருங்க. அத்தியாயம் 20. எங்கே என் கணவன்? மணிமேகலா தெய்வம் விண்ணில் மிதந்து வந்து கொண்டிருந்தது. பயணம் நெடுகிலும் அதன் சிந்தனையெல்லாம் மணிமேகலைதான் நிறைந்திருந்தாள். இந்நேரம் அவள் புத்தபிடத்தை கண்டிருப்பாள், தன்னுடைய முற்பிறவியை பற்றி தெரிந்து கொண்டிருப்பாள் என்று நினைத்தபடியே கீழே இறங்க ஆரம்பித்தது மணிமேகலா தெய்வம். சற்று நேரத்தில் மணிமேகலா தெய்வம் மணிப்பல்லவ தீவில் வந்து இறங்கியது. அங்கிருந்த புத்த பீடத்தை வணங்கியது. புத்தர் பெருமானே, உன் மலரடிகளை பணிந்து போற்றுகின்றேன். நீ வாழ்க. உலகில் எங்கேயும் துன்பங்கள் நீங்கட்டும், இன்பம் சூழட்டும். இப்போது மணிமேகலை முன்னே வந்த மணிமேகலா தெய்வத்தை வணங்கினாள். உன்னுடைய அருளால் நான் என்னுடைய பழைய பிறவி என்ன என்பதை தெரிந்து கொண்டேன். ஆனால் அப்போது என் கணவராக இருந்த ராகுலன் இப்போது எங்கே? தயவு செய்து அதை எனக்கு சொல். மணிமேகலை இப்படி கெஞ்சியவுடன் மணிமேகலா தெய்வத்தின் மனம் நெகிழ்ந்தது. அவளுடைய பழைய பிறவி கதையை சொல்ல ஆரம்பித்தது. பெண்ணே, சென்ற பிறவியில் நீ லக்ஷ்மியாக இருந்தபோது ஒரு நாள் நீயும் உன் கணவன் ராகுலனும் ஒரு பூந்தோட்டத்தில் இன்பமாக ஓடியாடி கொண்டிருந்தீர்கள். அப்பொழுது வானில் இருந்து வந்த ஒரு முனிவன் கீழே இறங்கி வந்தான். அந்த முனிவன் பெயர் சாது சக்கரன், புத்தரின் பக்தன். வானத்தில் நினைத்த நேரத்தில் எங்கே வேண்டுமானாலும் பறந்து செல்லக்கூடிய திறமை கொண்டவன். சாது சங்கரனை பார்த்தவுடன் லக்ஷ்மி அவனை முறைப்படி வணங்கினாள். வேண்டிய மரியாதைகளை செய்து வழிபட்டாள். ஆனால் அவள் கணவன் ராகுலனுக்கு அந்த அளவு பொறுமை இல்லை. யார் இந்த ஆள் என்று அலட்சியமாக பேசினான். உடனே லக்ஷ்மி அவசரமாக தன் கணவனின் வாயை பொத்தினாள். அவசரப்பட்டு வார்த்தைகளை கொட்ட வேண்டாம். இந்த மாமுனிவரை கும்பிட்டு வாழ்த்துக்களை பெற்றுக்கொள்ளுங்கள் என்று அறிவுரை சொன்னாள். இப்போது இருவரும் சேர்ந்து சாது சங்கரனை வணங்கினார்கள். அவர்கள் தங்கள் இல்லத்தில் சாப்பிட வேண்டும் என்று பணிவாக வேண்டிக் கொண்டார்கள். சாது சங்கரன் அவர்களுடைய கோரிக்கையை ஏற்றுக்கொண்டார். அவர்கள் கொண்டு வந்த உணவை உண்டு மகிழ்ந்தார். இருவரையும் ஆசீர்வதித்து விட்டு கிளம்பினார். மணிமேகலை, போன பிறவியில் அந்த முனிவர் உனக்கு வழங்கிய ஆசீர்வாதம்தான் இப்போது உன்னை காப்பாற்றுகிறது என்று சொல்லி முடித்தது மணிமேகலா தெய்வம்.
இன்னொரு விஷயம், போன பிறவியில் உனக்கு 2 சகோதரிகள், தாரை மற்றும் வீரை. அவர்கள் இருவரும் கச்சிய நாட்டின் அரசனாகிய துச்சனன் என்பவனை திருமணம் செய்து கொண்டார்கள். ஒரு நாள் அவர்கள் 3 பேரும் கங்கை ஆற்றங்கரையில் விளையாடி கொண்டிருந்த நேரம் அரவணர் என்ற முனிவர் அவர்களை நோக்கி வந்தார். முனிவரை பார்த்தவுடன் துச்சயன் தன்னுடைய விளையாட்டுகளை நிறுத்தி கொண்டான். அவரை வரவேற்று வணங்கினான். அரசே, நாம் இப்போது நின்று கொண்டிருக்கும் இடத்தின் பெயர் பெருமையெல்லாம் உனக்கு தெரியுமா என்று கேட்டார் அரவணர். துச்சயனுக்கு அது தெரியவில்லை. தாரையும் வீரையும் தெரியாது என்பது போல தலையசைத்தார்கள். முனிவர் பெருமானே, தயவு செய்து இந்த இடத்தின் பெருமைகளை எங்களுக்கு விளக்கிச் சொல்லுங்கள் என்று கேட்டுக்கொண்டான் துச்சயன். மன்னா, இந்த இடத்தின் பெயர் பாத பங்கய மலை என்றார் அரவணர். ஒரு காலத்தில் இங்கே புத்த பெருமான் நின்றிருக்கிறார். உலகத்து மக்களுக்கு தன்னுடைய ஞானத்தை மழையாக பொழிந்து அருளி இருக்கிறார். புனிதமான இந்த மலையை தொழுபவர்களுக்கு வேண்டிய வரம் அனைத்தும் கிடைக்கும். அதற்காக தான் நான் இங்கே வந்திருக்கிறேன்
என்று சொல்லி முடித்தார் அரவணர். முனிவர் சொன்னதை கேட்டு துச்சயனும் அவனுடைய மனைவிகள் இருவரும் அந்த மலையை வணங்கி வழிபட்டார்கள். அங்கே தொடர்ந்து வழிபாடுகள் நடத்துவதற்கான ஏற்பாடுகளை செய்து கொடுத்தார்கள். மணிமேகலை, உன்னுடைய சகோதரிகளாகிய அந்த தாரையும் வீரையும் அன்றைக்கு செய்த புண்ணியத்தின் பலன் இப்போது இந்த புகார் நகரத்தில் அவர்களும் உன்னோடு ஒன்று கூடியிருக்கிறார்கள் என்றது மணிமேகலா தேவம். அப்படியா? யார் அவர்கள்? தாரைதான் மாதவி, வீரைதான் சுதமதி. இந்த செய்தியை கேட்ட மணிமேகலை மிகவும் மகிழ்ந்தாள். என்றாலும் அவளுடைய மனம் முழு திருப்தி அடையவில்லை. ஆனால் என் கணவர் ராகுலன் இப்போது எங்கே இருக்கிறார்? அதை சொல்லவில்லையே. இன்னுமா அது உனக்கு புரியவில்லை? மணிமேகலா தேவம் மெல்ல சிரித்தது. உன்னுடைய முற்பிறவி கணவன் ராகுலன் தான் இப்போது புகாரில் இளவரசன் உதயகுமரனாக பிறந்திருக்கிறான்.